வெளிநாட்டு வாழ்க்கையின் இருண்ட பக்கங்கள் இந்த தலைப்பில் தான் இந்த காணொலியை பக்கம் பக்கமாக நம்ம வாசிக்க போகிறோம். இந்த காணொலி பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, என்ன வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லி நிறைய பேர் சின்ன வயசுலேருந்தே சொல்லியிருக்காங்க. சொந்தக்காரங்க, நண்பர்கள், எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் வரைக்கும் வெளிநாட்டுக்கு போக போகணும்னு சொல்லியிருக்காங்க. அதோட ஒரு ரியாக்ஷனாக நான் வெளிநாட்டுக்கு போனால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் இணையதளத்திலே நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நான் பார்த்த விஷயங்கள், வாசித்த விஷயங்கள், அதை தான் வந்து உங்கள் கூடயும் இந்த காணொலியில் பகிர்ந்துக்க போகிறேன். இந்த காணொலியை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு போகணுங்கிற ஒரு ஆசையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆசை வந்து உங்கள் இன்னையோட வந்து அந்த ஆசையை விட்டுருவீங்க. கடைசியாக ஒரு ஒரு பெண் பெண் வந்து எழுதியிருப்பா ஏன் வெளிநாட்டுக்கு போகக்கூடாதுன்னு, அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் கடைசியில் பார்த்துட்டு போங்க. இடையில நீங்கள் கடை நிறைய விஷயங்கள் பார்க்கலனாலும் அந்த கடைசி அந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு நீங்கள் இந்த காணொலியை மூடிட்டு போங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு கமெண்ட்டாக நம்ம வாசித்து அதை கூட போகலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரியுற மொதல் கமெண்ட்டை பாருங்கள். குடும்பத்திற்காக வெளிநாடு சென்று ஒரு உழைக்கும் ஒவ்வொரு ஆண்களும் தியாகிகள் தான். தியாகிகள் தான், உண்மையிலேயே தியாகிகள் தான். ஆனால் அந்த தியாகத்துக்கு அவங்களுக்கு வந்து ஏதாவது பலன் கிடைக்குதா? இப்போ இந்தியா சுதந்திரத்துக்காக நிறைய தியாகிகள் தங்கள் உயிரையும் தியாகம் பண்ணாங்க. அதனால் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடச்சிச்சு. அது ஒர்த்து, அந்த தியாகத்துக்கு பலன் இருக்குது. ஆனால் நாம் வந்து இளைஞர்கள் நம்மளுடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டு ஏதோ தியாகம் பண்ணுறதா சொல்கிறோமோ, அதுக்கான உண்மையான பலன் வந்து உண்மையிலே கிடைக்குதா அப்படிங்கிறது தான் முன்னாடி நிற்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. அடுத்து பாரு, இன்னொருத்தர் ஈழத்தமிழன் கமெண்ட் பண்ணியிருக்காரு. முப்பத்தி முப்பது வருடமாக நான் வெளிநாட்டில் வாழ்க்கை வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கேன். தாய் தந்தையை விட்டு பிரிஞ்சு வாழ்கிறது ரொம்ப கொடுமையான வாழ்க்கை. யாரும் வந்து இந்த நரக வாழ்வுக்கு வராதிங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காரு. இது உண்மைதான். எப்போவுமே வந்து நம்ம தாய் தகப்பன்கிட்ட இருக்கிறபோது ஒரு மிக மிக ரொம்ப பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை எப்போ வாழோம்னா தாய் தகப்பன் கூட வாழும்போது. அந்த பாதுகாப்பான அரவணைப்பான அன்பான ஒரு வாழ்க்கை வந்து நமக்கு எப்போ அவங்கள விட்டு தூரம் போகிறோமோ அப்போ வந்து இல்லாமல் போயிடும். அதுவும் நாடு விட்டு நாடு போகும்போது அது ரொம்ப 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 தூரமாக போயிடும். அது கொடுமையானதை பதிவு பண்ணிருக்காரு. இந்த காணொலியில் வந்து என்ன பிரதிபலிப்புன்னு இவர் கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, எல்லாருமே வந்து அவங்களுடைய கஷ்டங்களை பிரதிபலித்து தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவும் வந்து ஒரு சோகத்தின் பிரதிபலிப்பாக இருக்குது. இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, சொந்த ஊருக்கு போகலன்னு நினைக்காத நாளில்லை, என்னை போல எத்தனை பேர் அப்படின்னா அறநூறு பேர் அதுக்கு லைக் போட்டு வச்சுருக்காங்க. சொந்த நாட்டுக்கு சொந்த ஊருக்கு வரணும் தினம் தினமும் நினைக்கிறாராம். அப்போ பாருங்கள், அப்போ விருப்பமே இல்லாமல் தான் வெளிநாட்டில் இருக்கிறாங்க. வெளிநாட்டுக்கு போகும்போது அவங்க வந்து சந்தோஷமாக இங்கேருந்து வழி அனுப்பி வைப்பாங்க, சந்தோஷமாக போயிடுவாங்க. அப்போ அங்கே வாழ்கிறத நினைக்கிற வாழ்க்கையும் வந்து அவன் அவனுக்கு என்னப்பா அவன் வெளிநாட்டில் இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி நாம் வந்து பேசுவோம். ஆனால் அங்கே வந்து அவங்கள அவங்க எந்த மனநிலையில் இருக்கிறாங்கன்னா இதுதான்.
சொந்த ஊருக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் மொத்தமாகவே இருக்கிறாங்க. அடுத்து இன்னொருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, வெளிநாட்டு வாழ்க்கை தலை குனிவு தான், என்ன சொல்வது, ஒவ்வொருவருக்கும் ஒரு கனவு. ஆமாம், நிறைய கனவுகளோடு தான் நான் போகிறாங்க. ஆனால் அந்த கனவை அவங்களால நிறைவேற்ற முடியுதா, கனவு வந்து நிஜமாக மாறுதா அப்படிங்கிறது நமக்கு இன்னொரு கேள்வி. இன்னொன்று தலைகுனிவுன்னு சொல்கிறாரு. உண்மையிலே தலைகுனிவு தான். நம்ம சொந்த நாட்டில் வாழ வழி இல்லாமல் வந்து வேறு நாட்டுக்கு போகிறோம் அப்படின்னாலே அது வந்து கிட்டத்தட்ட ஒரு அகதி வாழ்க்கை தான். கிட்டத்தட்ட ஒரு அலை அகதி வாழ்க்கை. அந்த அகதி வாழ்க்கை தலைகுனிவான வாழ்க்கை தான். ஏழையாக பிறந்த நாமெல்லாம் ஒன்றை இழந்தாதான் ஒன்று அடைய முடியும். நமக்கெல்லாம் பெரிய சொத்து மனசும் உடம்பு தான். அதுக்கும் மேலே நம்ம வைராக்கியம். அதனால் நம்ம மனசையும் உடம்பையும் எல்லாத்துக்கும் பக்குவப்படுத்தி வச்சுக்கணும். எதுக்கும் துணிஞ்சவங்களாக இருக்கணும். நமக்கு நம்பிக்கை நம்பிக்கை இருக்குது, நிச்சயமாக நம்ம வாழ்க்கை ஒரு நாள் மாறும் அப்படின்னு இன்னொருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. இவர் மட்டும் தான் ஒரு நேர்மறையான ஒரு கமெண்ட்டை இந்த காணொலிக்கு கீழே போ போட்டிருக்கவர் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதுதான் ஒரு ஒரு எதிர்காலத்தில் ஒரு நல்ல மாற்றம் நடக்கும். என்ன தான் நம்ம க வெளிநாட்டில் வந்து கஷ்டப்பட்டாலும் இது மூலமாக ஒரு மாற்றம் வருங்கிற ஒரு நம்பிக்கையில் கமெண்ட் போட்டிருக்காரு. இன்னொருத்தர் கீழே பாருங்கள், துபாயில் நான் இன்ஜினியராக இருக்கிறேன், வாழ்க்கை வந்து மிஷின் லைஃப் மாதிரி போயிட்டு, எந்திரம் மாதிரி போயிட்டுருக்கு. என்னை விட தமிழ்நாட்டை சேர்ந்த மக்கள் இங்கே நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அதை கொ அந்த கொடுமையை நானே என் கண்ணால் பார்க்குறேன். யாருமே இங்கே வராதிங்க, நம்ம ஊரை விட சிறந்த ஊர் எதுவுமே இல்லை, வராதிங்க வராதிங்க வராதிங்கன்னு எங்கேயோ துபாயில் உள்ள இன்ஜினியரு கமெண்ட் போட்டிருக்காரு. அப்போது அந்த கமெண்டை பார்த்தாலே தெரியுது அது எந்த அளவு அவர் வலியை வந்து அங்கே அனுபவிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. ஒரு இன்ஜினியராக இருந்தே அவர் அந்த வலியை அனுபவிக்கிறாருன்னா சாதாரண மக்கள்லாம் எந்த அளவு அங்கே கஷ்டப்படுவாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கணும். இன்னொருத்தர் கண் கண்ணீர் சமர்ப்பணம் மிகவும் கொடுமையான ஒன்றுடா பிரிவு. அதாவது பிரிவு, சொந்தக்காரங்களை பிரிக்கிறாங்க, தாய்மண்ணை பிரிகிறாங்க, பொண்டாட்டியை பிரிகிறாங்க, பிள்ளைங்களை பிரிகிறாங்க, அம்மா அப்பாவை பிரிகிறாங்க, நண்பர்களை பிரிகிறாங்க. இது எல்லா பிரிவுமே வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு மிகப்பெரிய அது கொடுமை தான் அப்படின்னு அப்படிங்கிறத எல்லாருமே வெளிப்படுத்துகிறாங்க இந்த மாதிரி காணொலிகளுக்கு கீழே. இன்னொருத்தரும் ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு, என்னோடய நிலைமையும் ரொம்ப மோசமாக தான் இருக்குது, வெளிநாட்டில் இருக்கிறேன் அப்படின்னு. அடுத்து ஏழைகளுக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் துணிவு, நம்பிக்கை, ஒரு நாள் நிச்சயம் நம்மளுடைய போராட்டத்துக்கு வெற்றி கிடைக்கும், மாறும் அப்படின்னு இன்னொருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஏழைகளாக ஏழைகளாக இருந்தால் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிறது அப்படிங்கிறத நிறைய பேர் முடிவு பண்ணிடுறாங்க.
அதுவும் அதுவுமே தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். இன்னொருத்தர் வந்து ஜெயந்தின்னு சொல்லி ஒரு பொண்ணு கமெண்ட் பண்ணியிருக்கு, என்னோடய எதிர்கால கணவர் வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்க சீக்கிரமாக ஊருக்கு வந்துடணும், அவங்களும் இதே மாதிரி தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க போல் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கு. உண்மையிலே இங்கே நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போகிறதுக்குன்னா அவங்களுடைய திருமண திருமண வாழ்க்கைக்கு ஒரு இதாக இருக்கணும், ஒரு பொருளாதாரத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் அக்காவுக்கு கல்யாணமாக இருக்கும், தம்பிக்கு கல்யாணமாக இருக்கும், தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ண வேண்டியதாக இருக்கும், இல்லை வீட்டு வீட்டில் கடன் வாங்கி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நோக்கங்கள். அதுவும் முக்கியமாக வந்து திருமண கடன் தான் வந்து நம்ம நாட்டிலே வந்து பெரிய இது பெரிய கடனாகவே இருக்குது. அதை வந்து நான் பா பார்க்குறேன். நிறைய ஃபாரினுக்கு போகிறவங்களோட நோக்கம் வந்து அக்காவுக்கு கல்யாணம், தங்கச்சி கல்யாணம், இதுதான் அதோட கடன்களாக அடைக்கிறதுக்கு. நான் இப்படி கடன்களாக வாங்கி என்ன வாழ்க்கையை வாழ போகிறாங்கன்னு தெரியல. அந்த கடனை அடைக்கிறதுக்காகவே கடனை அடைக்கிறதுக்காகவே ஒத்தும ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் தியாகம் பண்ணிடுறாங்க. அதுதான் வந்து நாம் பார்க்குறோம். தினம் தினம் மரணம் வெளிநாட்டில், ஆனால் குடும்பத்தை நினைத்தால் அந்த மரணமும் மகிழ்ச்சின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. பாருங்கள், தினம் தினமும் ஒரு மரண வேதனையை, மரணத்துக்கு ஒப்பான வேதனையை அனுபவிக்கிறதா கமெண்ட் போட்டிருக்காரு. ஆனாலும் குடும்பம் நல்லாயிருக்கும், நம்ம ஊரில் வந்து குடும்பம் வந்து கஷ்டப்படாமல் இருக்கிறாங்க, கடன் வாங்காமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நினச்சி அவங்க ஆறுதல் படுத்திக்கிறாங்க. நானும் வெளிநாட்டில் தான் இருக்கேன், கண் கலங்க வைத்து விட்டது இந்த வீடியோ. இதுவும் கடந்து போகும், இன்னமும் தீர்ந்து போகும், விடிவெள்ளி ஒரு நாள் வரும் ஏக்கத்துடன். ஏதோ ஒரு ஏ எதிர்பார்ப்போட எல்லாம் ஒரு நாள் மாறும், இந்த வெளிநாட்டிலேருந்து எப்படியாவது ஒரு நாள் தப்பிச்சு போயிடுவோம், எப்படியாவது சொந்த நாட்டுக்கு திரும்பிடுவோம் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் தான் அங்கே எல்லாருமே வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. இன்னொருத்தர் வந்து வெளிநாட்டு நரக வேதனை, இதையும் டிஸ்லைக், வெளிநாட்டு நரக வேதனை, இந்த வீடியோ ஏன்டா டிஸ்லைக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் திட்டி வச்சுருக்காரு. உண்மையிலே ஆமாம், நரக வேதனை அப்படிங்கிறது என்ன வேதனைனா மரணத்துக்கு ஒப்பான வேதனை, நரக வேதனை. அது அந்த வேதனையை எது கொடுக்கு அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அங்கே அவங்க அனுபவிக்கக்கூடிய அந்த தனு தனிமை தனிமை அப்படிங்கிறது தனிமை அப்படிங்கிறது மிகப்பெரிய கொடுமை. அது ஒரு நாள் அனுபவிக்கலாம், ரெண்டு நாள் அனுபவிக்கலாம். ஆனால் வந்து தொடர்ந்து வருஷ கணக்கில் வருட கணக்கில் வந்து அனுபவிக்கும் போது அது மிகப்பெரிய கொடுமையாக நமக்கு மாறி நிற்கும். அதாவது மனுஷன் அப்படிங்கிறவன் ஒரு சமூக விலங்கு. அதாவது கூட்டம் கூட்டமாக வாழ்ந்து தான் அவன் பல நூறு வருடங்களாக பழகியிருக்கான். அப்படி தான் அவனுடைய மரபணுவும் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆனால் அப்படி சமூக விலங்காக இருக்கக்கூடிய சோசியல் அனிமலாக இருக்கக்கூடிய மனுஷனை எடுத்து தனியாக விட்டிங்கன்னா அவன் செத்து போயிடுவான். தனியாக ஒரு மனுஷனை வாழ வச்சிங்கன்னா அவனுக்கு வந்து மனப்பிறழ்வு ஏற்படும், அதுவும் பைத்தியமாக மாறுவான். இப்போ இல்லைன்னா பல சிக்கல்கள் வந்து அவன் செத்து போயிடுவான் அப்படிங்கிறதான் அறிவியல் சொல்லக்கூடிய உண்மையாக இருக்குது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிறதும் கிட்டத்தட்ட அந்த பாதி தனிமை பாதி தனிமைக்குள்ளே அவனை அனுப்புகிறது மாதிரி தான். சமூக விலங்காக மனி வாழக்கூடிய மைய மனிதனை தனிமையில் வந்து நாம் வந்து அனுப்புகிறோம். அதுதான் அந்த நரக வேதனை அப்படிங்கிறத கொடுக்குது.
பணம் இல்லாததால் தான் நம் நிலைமை, என்ன பண்ணுறது? நாலு மனிதன் இருந்தாலும் மனதில் பாரம் குறையாது, கண்ணீர் துடைக்க கரங்கள் இல்லை, அழுவதற்கு கூட நேரம் இல்லை. அழுதா கூட கண்ணீரை துடைக்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது ஒருத்தருடைய இதாக இருக்குது. அதுதான் உண்மை. இன்னொருத்தர் துபாயில் முப்பத்தி ஏழு வருஷமாக இருக்கிறேன், நல்ல சம்பளம், நல்ல வீடு, சொத்து பற்றி நிறைய சேர்த்து விட்டேன், இப்போ தான் ஊர் திரும்ப போகிறேன், சந்தோஷமாக ஊரில் போய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எத்தனை முப்பத்தி ஏழு வருஷம் அவர் நினச்சி போயிரு. அவர் துபாய்க்கு போகும்போது நினச்சிருப்பார் மூணு வருஷம் அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷத்தில் திரும்பி வருவானா. ஆனால் போயிட்டு எத்தனை முப்பத்தி ஏழு வருஷத்தில் எப்படியும் ஒரு இருபது வயசில் போயிருந்தாலும் இப்போ வந்து முப்பத்தி ஏழு வருஷம் போயிருந்துச்சுன்னா அறுபது வயசு, மூணு வருஷத்தில் திரும்பி வரணும்னு நினச்சிட்டு போயிருப்பா போயிருப்பார். ஆனால் முப்பத்தி ஏழு வருஷம் கழித்து திரும்பி வராரு. அந்த முப்பத்தி ஏழு வருஷம் வருஷம் அதை யார் திருப்பி கொடுப்பாங்க யோசிங்க. இப்படி தான் நிறைய பேருக்கு அவங்க சூழ்நிலை மாறிடுது. அவங்க நினச்சிட்டு போவாங்க ரெண்டு வருஷத்தில் திரும்பி வந்துடலாம், நாலு வருஷத்தில் திரும்பி வந்துடலான்னு. ஆனால் வந்து அது நடக்கவே செய்யாது. எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ அந்த சம்பாத்தியத்துக்கு ஏற்ற மாதிரி செலவு உங்கள் வீட்டில் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. என் பையன் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறான், ஒரு லட்சம் நான் செலவு பண்ணுவேன் அப்படின்னு சேமிப்பு அப்படிங்கிற ஒரு பழக்கம் வந்து நம்ம தலைமுறைக்கே இல்லை, தமிழ் சமூகத்திலே இல்லை. அதனால தான் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம். திரும்ப இன்னொன்று, வெளிநாட்டு வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், வெளிநாடு வாழ்க்கை அப்படிங்கிறது அது ஒரு ஒன் வே, ஒரு வழி பாதை. வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறதே ஒரு வழி பயணம் அப்படி தான் சொல்லுவேன். நீங்கள் நினச்சிட்டு போவீங்க, நான் இப்போ இந்த இந்த வழியாக போயிட்டு நான் அப்படியே யூட்டன் போட்டு திரும்பி வந்துடுவேன் அப்படின்னு. ஆனால் யூட்டன் உங்களால் போடவே முடியாது. சில பேர் போடுறதுக்குள்ளே ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே இழந்திருப்பாங்க. அதான் வந்து யதார்த்தத்தில் நடக்குது, ரியாலிட்டி அதுதான். அதனால் அந்த ஒளி ஒரு வழி ஒரு வழி பாதை அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க, நல்லா யோசிச்சுக்கோங்க. இன்னொருத்தர் போட்டிருக்காரு, வந்து புதுசாக கல்யாணமானவன் ஒரு ஒரு பொண்ணு வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க. என்னோடய ஹஸ்பண்ட் சிங்கப்பூரில் இருக்காங்க, அவங்க என்னோட அவங்கள அவங்கள நானும் என்னோடய ஸ்வீட்டு சைல்டும் என்னோடய குழந்தையும் ரொம்பவே மிஸ் பண்ணுறோம். என் குழந்த பிறந்து பத்து மாதம் ஆச்சு, ஆனாலும் அவங்களால இன்னும் வந்து அந்த குழந்தைய பார்க்க முடியல. ரொம்பவே அவர் அவர் வந்து எங்கள் எங்களை மிஸ் பண்ணுறாரு. குழந்தைய கொஞ் கொஞ்சணும், அது கூட விளாடணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது. இருந்தாலும் அவங்களால வர முடியல, அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே இது எந்த அளவு கொடுமையானதுன்னு பாருங்கள். பிறந்த குழந்தைய பத்து மாதமாக பார்க்க முடியலன்னா அது என்ன ஒரு வாழ்க்கை? அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து தான் ஆகணுமா? அப்படி ஒரு பணத்தை வந்து சம்பாதிச்சு தான் ஆகணுமா? பணம் வந்து எதுக்கு? பணம் வந்து வாழ்கிறதுக்காக தான். வாழ்கிறதுக்காக பணம் சம்பாதிக்கலாமே தவிர பணம் சம்பாதிக்கிறதையே வாழ்க்கையை வந்து மாற்றிக்க கூடாது. ஆனால் இங்கே வெளிநாட்டு வாழ்க்கையில் நிறைய பேர் தவற விட்டுறது அதுதான். பணம் சம்பாதிக்கிறதுக்காகவே வாழ்ந்துட்டு செத்து போகிறாங்க. வாழ்க்கையை கடைசி வரைக்கும் வாழாமல் முப்பத்தி ஏழு வருஷம் கழித்து வாழ போகிறேன், நாற்பது வருஷம் கழித்து வாழ போகிறேன், பத்து வருஷம் இளமை என் இளமையெல்லாம் போனதுக்கப்புறம் வாழ போகிறேன் அப்படின்னா அது வந்து வாழ்க்கையே இல்லை நண்பா. வெளிநாடு வேண்டாம் நண்பா. உன் ஊர் என் ஊர் சேலம், மலேசியாவில் இருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன், நிம்மதி இல்லாத வாழ்க்கை. உண்மையிலே நிம்மதி நிம்மதி அப்படிங்கிறது அது நம்மளை புரிஞ்சிக்கக்கூடிய உறவுகள் நம்மளை சுற்றி இருக்கும்போது தான் அந்த நிம்மதி வந்து நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா நிம்மதியை இழந்துருவோம். அதுதான். உன் இன்னொன்று இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, உண்மைகளை வெளிக்காட்டியமைக்கு நன்றி ப்ரோ. அந்த உண்மையை வந்து வெளிக்காட்டுறதே கிடையாது. வெளிநாட்டு வாழ்க்கைன்னா அது வந்து ஒரு விளம்பரம். இதில் வந்து என்னென்னா உண்மையான நிலவரம் வந்து நிறைய பேருக்கு வெளியில் தெரியாமல் வந்து போய் மாட்டிக்கிறாங்க. அது வந்து நிறைய பேருக்கு நடக்குது. இன்னும் வெளிநாடு போனால் அற்புதமான வாழ்க்கை, துபாய்டா, உங்கள் அப்பா ஈஷாக்கு மாதிரி இங்கேயே வந்து பாத்திரம் வியாபாரம் பண்ணிட்டு அலையிற, துபாய் போனோமா நாலு காசு சம்பாதிச்சோமா நாலு குட்டிங்களை வச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்ம படங்களை பார்த்து ஏமாந்துடுறோம். நிறைய பேர் சொல்கிறத கேட்டும் ஏமாந்துடுறோம். ஆனால் வந்து உண்மை அதுக்கு நேர் எதிர்மாறாக இருக்குது. ஒரு மூணு வருஷமாக நான் துபாயில் இருக்கிறேன். இருபத்தஞ்சி வருஷம் ஊர்லேயே சொந்தமாக ஒரு சுதந்திரமாக ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இங்கே வந்து இந்த மூணு வருஷமாக இப்போ ஒரு ஜெயில் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நான் இப்போ கஷ்டப்பட்டால் எதிர்காலம் வந்து நமக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு வந்து ஒருத்தர் சொல்லியிருக்காரு. ஆனால் ஆனால் இது இதெல்லாம் பார்க்கும்போது ஜெயில் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறது, ஜெயில் வாழ்க்கை யார் ஏதாவது குற்றம் பண்ணவங்களுக்கு தண்டனையாக தான் ஜெயில் வாழ்க்கை கிடைக்கும். ஆனால் இந்த பையன் இருபத்தஞ்சி வருஷமாக ஊரில் இருந்தது அது ஊரில் இருந்தது குற்றமா, இல்லை இந்தியாவிலேயே பிறந்தது குற்றமா, தமிழ்நாட்டில் பிறந்தது குற்றமா, இந்த இவ்வளோ ஊழல் நடக்கக்கூடிய நாட்டில் பிறந்தது குற்றமா, அதனால் அவன் வந்து மூணு வருஷமாக ஜெயில் வாழ்க்கையை அனுபவிக்கிறானா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் வருது. இன்னொருத்தர் அழு அழுதுகிட்டே கமெண்ட் பண்ண மாதிரி பண்ணியிருக்காரு. நான் என்னோடய லைஃப்பில் எல்லாத்தையும் மிஸ் பண்ணேன், இன்றைக்கி வரைக்கும் மிஸ் பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறார். எல்லாத்தையும்னா எல்லாத்தையுமே அவர் மிஸ் பண்ணிட்டதா சொல்கிறாரு. அந்த ஒரு வழி பாதையில் போயிட்டு ஒன் வேயில் போயிட்டு வந்து எதெல்லாம் வந்து கிடை இதெல்லாம் பணம் சம்பாதிச்சா எல்லாம் கிடச்சிரும்னு நினச்சிட்டு பணத்தையும் சம்பாதிக்க முடியாமல் எதையுமே வாழ்க்கையில் வந்து அனுபவிக்க முடியாமல் எல்லாத்தையும் மிஸ் பண்ணிவிட்டு அவன் கடைசி வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ரிக்ரெட் ரிக்ரெட்ஃபுல்லான ஒரு வருத்தப்படக்கூடிய வந்து ஒரு வாழ்க்கைக்கு ஒன்று ரெண்டு பேர் ஒன்று ரெண்டு பேரில் நிறைய பேர் நிறைய பேர் தள்ளப்படுறாங்க. இன்னொருத்தர் சவுதி அரேபியாவிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு, கண்கள் கலங்குது ப்ரோ, நிம்மதி இல்லாத வாழ்க்கை, எல்லாம் விதி, என்ன சொல்ல அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காரு. விதி விதி நீங்கள் வெளிநாட்டுக்கு போகணுன்னு விதியா? யா யார் விதிச்சா அந்த விதியை? யார் அந்த தலையெழுத்தை உங்கள் தலையில் எழுதுனா? இது வந்து விதின்னு சொல்கிறது எனக்கு வந்து சுத்தமாக புரியல. நம்ம சொந்த நாட்டில் இவ்வளோ கஷ்டம், வெளிநாட்டில் போய் அவ்வளோ கஷ்டப்படுறோமா, அந்த கஷ்டத்தை உள்நாட்டில் உள்நாட்டில் வந்து படுறதே கிடையாது. ஏன்னா அது ஒரு மன வியாதி இருக்குது. உள்நாட்டில் கஷ்டப்பட்டால் உள்நாட்டில் வந்து நம்மளை பார்த்து ஏன்டா இவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லிடுவாங்க யாராவது. இது இது வெளிநாட்டில் போய் கஷ்டம், வெளிநாட்டில் போய் அங்கே ஒட்டகம் மேய்ப்பான், வெளிநாட்டில் போய் அங்கே பாத்ரூம் கழுவுவான். அதே வேலையை அதே வேலையை அதே கஷ்டத்தை வந்து உள்நாட்டில் அவன் வந்து உள்நாட்டில் வந்து படவே மாட்டான். அதுதான் வந்து நம்ம மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. அப்படி உள்நாட்டில் அவங்க என்றைக்காவது என்றைக்கு வந்து வெளிநாட்டில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ, கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்களோ, உள்நாட்டிலையும் கஷ்டப்பட்டு வேலை பார்த்தா உள்நாடே முன்னேறிடும், நாடே வந்து மாறிடும். இந்த நாடே வந்து துபாய் மாதிரி கூட மாறும். ஆனால் அதை வந்து நம்ம மக்கள் பண்ண மாட்டேங்காங்க. இன்னொருத்தர் வந்து யார் போக சொன்னாங்க, பணத்தாசை பிடிச்சி போயிட்டு இப்போ சீன் போடுறீங்களா, இதில் கடவுளை வேற குத்தம் சொல்கிறது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கம் கமெண்ட் அடித்து திட்டியிருக்காரு. உண்மையிலே வந்து பணத்தாசை இல்லை, பணத்தின் தேவை. பணம் இருந்தால் தான் வாழ முடியும். ஆனால் நம்ம நாட்டில் இல்லாத பணத்தை வெளிநாட்டிலையாவது போய் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினச்சி பல விஷயங்களை இழந்துடுறாங்க. காணொலியோட முடிவில் என்ன சொல்கிறேன்னா, இங்கே வெளிநாடு போனவங்க போகிறவங்கள ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் இருபத் இருபது இருபத்தஞ்சி சதவீதம் மக்கள் மட்டும் அவங்க பெருசாக கஷ்டங்களை சம் சம்பாதிக்காமல் என்ன நோக்கத்தில் போகிறாங்களோ அந்த நோக்கத்தை நிறைவேற்ற முடியுது. ஆனால் வந்து முக்கால்வாசி பேர் வந்து அவங்க என்ன நோக்கத்தில் போகிறாங்களோ அந்த நோக்கத்தையே நிறைவேற்ற முடியாமல் திணறாங்க, மாட்டிக்கிடுறாங்க அப்படிங்கிறது தான் நான் காணொலியோடைய எண்டில் வந்து சொல்லிக்கிட்டேன். அப்படியே வெளிநாட்டுக்கு போகிறதா முடிவாயிட்டா கூட அது கல்யாணத்துக்கு முன்னாடியே பண்ணிடுங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே வெளிநாட்டுக்கு போயிட்டு சம்பாதிச்சுட்டு ஊருக்கு வந்துடுங்க. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பொண்டாட்டியை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போகவே போகாதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அது காரணம் இந்த ஒரு காணொலி தான். அதாவது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மனைவியையும் குழந்தைகளையும் விட்டுட்டு போகிறது வந்து அந்த கல்யாணத்துக்கே பண்ணக்கூடிய ஒரு பாவம். அந்த கல்யாணத்தை நீங்கள் வந்து மதிக்கலை அப்படிங்கிறது அர்த்தம். அதை வந்து இந்த காணொலியில் வந்து விளக்கமாக சொல்லியிருப்பாங்க. அந்த காணொலியோட லிங்கை கீழே போடுறேன், அதையும் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஒரு கமெண்ட், இது என்னோட ரொம் மனசை ரொம்பவே பாதித்த ஒரு கமெண்ட்டு. இந்த கமெண்ட்டை வாசிக்கிறேன் கேளுங்க. என்னோடய ஹஸ்பண்டை வந்து நாங்கள் ஏர்போர்ட்டில் போய் வழி அனுப்பிட்டு வந்தோம். அப்படி வழி அனுப்பிட்டு வரும்போது நான் எப்படி உணர்ந்தேன்னா, என் மனசில் எதுவுமே இல்லை, எதுவுமே ஏதோ ஒன்று வந்து தொலைச்சிட்ட மாதிரி ஒரு ஒரு உணர்வு வருது. அப்படியே அழுக வருது. அழுகையை அழ அடக்கிட்டு வந்து வீட்டுக்கு வரேன். அன்றைக்கி வீட்டுக்கு வந்து என்ன பண்ணேன்னா, என்னோடய கணவர் கழட்டி கழட்டி போட்டிருந்த அந்த அன்னைக்கு அவர் போட்டுட்டு கழட்டி போட்டிருந்த அந்த கைலியையும் டிஷர்ட்டையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். அன்றைக்கி நைட்டு அதை அப்படி மோந்து பார்த்துட்டு நைட்டு ஃபுல்லாக அப்படி தூங்காமையே இருந்தேன். நாட்கள் கடந்து போயிடுச்சு, வாரங்கள் கடந்து போயிடுச்சு. ஆனால் அந்த கைலியையும் டிஷர்ட்டையும் நான் வந்து துவைக்கவே இல்லை, அதை ரொம்ப பத்திரமா வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சில மாதங்கள் கழித்து திடீர்னு வந்து என்னோடய கணவர் வந்து நின்னார், விசாவை வந்து கேன்சல் பண்ணிட்டார். அப்போது வந்து நான் ஒரு விஷயத்த விஷத்தை விஷயத்தை வந்து யோசித்தேன். என்ன தான் கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் நம்ம உங்களுடைய மனைவிகள் கூடயும் குழந்தைகள் கூடயும் நீங்கள் நெருங்கி செலவு பண்ணக்கூடிய அந்த ஒரு மணித்துளிகளுக்கு ஈடாகவே முடியாது. அதை மட்டும் தயவு செய்து இழந்துராதீங்க, அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஊரில் என்ன தான் கஷ்டப்பட்டு கொஞ்சமாக சம்பாதிச்சாலும் போதும், ஆனால் வந்து அந்த குடும்பமாக வாழக்கூடிய வாழ்க்கை வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத இந்த கமெண்டில் வந்து ஒரு பொண்ணு வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இது வந்து அப்படியே நெஞ்சை உலுக்கக்கூடிய ஒரு கமெண்ட்டுன்னு நான் சொல்லுவேன். இதை இந்த கமெண்டை வாசித்ததுக்கு அப்புறமாவது நல்லா யோசிச்சுக்கோங்க, வெளிநாட்டுக்கு போய் தான் ஆகணுமான்னு. கல்யாணத்துக்கு அப்புறம் வெளிநாட்டுக்கு போகக்கூடாது, அது மிகப்பெரிய குற்றவாளி. நீங்கள் அப்படி போனீங்கன்னா அதை வந்து யோசிச்சுக்கோங்க. இது இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறமும் நிறைய பேருக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கலாம், சந்தேகம் சந்த சந்தேகங்கள் இருக்கலாம். பெரிய வீடியோ தான். இந்த வீடியோவில் நிறைய விளக்கங்கள் வந்து இந்த கமெண்ட்லேருந்து நம்ம படிச்சிருக்கலாம். இதை தாண்டி ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணலாம். நன்றி, வணக்கம், பார்க்கலாம்.